வணக்கம். சினி சினி மினி மினி இந்த நிகழ்ச்சியில் இப்போ நான் உங்களுக்கு நீங்கள் இதுவரை தெரிந்திராத, அதாவது இந்த தலைமுறை பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, இந்த தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு அருமையான விஷயத்தை நான் கூறுகிறேன். இப்போ நான் உங்களுக்கு கூறப்போகும் திரைப்படத்தினுடைய பெயர் பாரத விலாஸ். இன்னைக்கு இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷன் எத்தனை பேர் அந்த படத்தை பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த படத்தினுடைய கதாநாயகன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், படத்தினுடைய கதாநாயகி கே ஆர் விஜயா. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு திரைக்கு வந்து நூறு நாட்கள் ஓடிய திரைப்படம். இந்த படத்தினுடைய இயக்குனர் அப்போ வந்து நிறைய வெற்றி படங்களை இயக்கிய ஏசி திருலோகச்சந்தர். இந்த படம் என்னென்னா பாரத விலாஸ் அப்படின்னு சொல்லி இந்த பேரை கேள்விப்படும் போதே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு உங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது என்ன பாரத விலாஸ்னு ஒரு படத்துக்கு பேர் வச்சுருக்காங்க. ஒரு கட்டடத்துக்கு பேர், ஒரு வீட்டுக்கு பேர், ஒரு வீட்டினுடைய பேரே வந்து பாரத விலாஸ் அப்படின்னு இந்தியாவினுடைய பேர் பாரத், பாரதம் அப்படி சொல்கிறோம்ல, இந்தியா, இந்தியாவினுடைய பேரை ஒரு வீட்டுக்கே வச்சுக்கிட்டு அந்த வீட்டில் புதுசாக சிவாஜி கணேசனும் கே ஆர் விஜயாவும் குடியேறுறாங்க. அந்த வீட்டினுடைய ஓனர், உரிமையாளர் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு ஆங்கிலேயர். அவர் வந்து சொந்தத்தில் ஒரு வீடை வச்சுருக்காரு. அந்த வீடை வந்து வாடகைக்கு கொடுத்துருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக அந்த வீட்டில் போய் வாழ்கிறாங்க. அதே வீட்டில் அதே இதில் வேறு வேறு போர்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த போர்ஷனில் ஒரு போர்ஷனில் ஒரு பகுதியில் இவங்க வாழ்கிறாங்க. இன்னொரு பகுதியில் கன்னடம் பேசக்கூடிய எம்ஆர்ஆர் வாசு, எம்ஆர்ஆர் வாசுனா இப்போ எம்ஆர் ராதாரவி இருக்கார்ல, இவருடைய அண்ணன், அதாவது எம்ஆர் ராதாவின் மகன். அப்போ நிறைய படங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தவர் எம்ஆர்ஆர் வாசு. அவருடைய மனைவி மனோரமா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அவங்க ரெண்டு பேரும் கன்னடம் பேசக்கூடியவர்கள். அதே வீட்டிலேயே இன்னொரு பகுதி, அதில் வந்து ஒரு புதுசாக ஒரு கணவன் மனைவி வந்து அப்படி குடியிருக்க வர்றாங்க. அவங்க வந்து பஞ்சாபை சேர்ந்தவர்கள், பஞ்சாபிய மொழி பேசவர்கள். அவங்க வந்து major Sundararajan, Devika husband wife, அவங்க வந்து அங்கே வர்றாங்க. அதுக்கு பிறகு மலையாள முஸ்லீம் ஒரு கணவன் மனைவி பி கே ராமசாமி, ராஜ சுலோச்சனா அவங்க வர்றாங்க. அவங்க வந்து இன்னொரு போர்ஷன். அப்போ என்ன, தமிழ் ஜோடி ஒரு பக்கம் சிவாஜி கணேசன், கே ஆர் விஜயா அவங்க ஒரு பக்கம், எம்ஆர்ஆர் வாசு மனோரமா கன்னடம் பேசக்கூடியவங்க ஒரு பகுதி, இன்னொரு பக்கம் பஞ்சாப் ஹிந்தி பேசக்கூடியவங்க அவங்க ஒரு மேஜர் சுந்தரராஜனும் தேவிகாவும் அவங்க ஒரு பகுதியில், இன்னொரு பகுதியில் மலையாளம் பேசக்கூடிய வி கே ராமசாமியும் ராஜ சுலோச்சனாவும். இப்போ இவங்களுக்கு வந்து மக மக இதெல்லாமே இருக்குது. எல்லாமே இருந்து ஒரு அருமையான, அதாவது இந்தியாவினுடைய பல மாநிலத்தை சேர்ந்தவர்கள் ஒரே இடத்துல வந்து ஒரு வீட்டில் வந்து வாழ்கிறாங்க.
அந்த வீட்டில் வாழும்போது அந்த வீட்டுக்கு தான் பாரத விலாஸ்னு சொல்லி அந்த வீட்டுக்கு பேர். அந்த வீட்டில் வந்து வாழ்கிறாங்க. அப்படி இதுக்குள்ளே எப்படின்னா அவங்கவுங்க பையன் பொண்ணு அதுக்குள்ளே அப்படியே இப்படிலாம் அந்த ஃபேமிலி இப்படி ஒரு படம் வந்து அப்படியே நல்லா போயிட்டுருக்கோம். நல்லா போயிட்டு இருக்கும்போது அப்படியே வந்து அதாவது நம்ம வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு சொல்லி நிறைய நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். வேற்றுமையில் ஒற்றுமை, அதாவது வேறு வேறு மதத்தை சேர்ந்தவர்கள், வேறு வேறு மொழியை சேர்ந்தவர்கள், வேறு வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்கள், வேறு வேறு கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவர்கள், இவங்க எல்லாரும் ஒரு இடத்துல ஒரு வீட்டில் இருந்து அப்படியே ஒரு குடும்பம் மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து, ஒருத்தர் ஒருத்தருடைய கஷ்ட நஷ்டத்தில் பங்கெடுத்து, ஒருத்தருடைய சந்தோஷத்தில் இன்னொருத்தர் சந்தோஷம் அடைந்து, ஒரு குடும்பம் துக்கத்தில் இருக்கும்போது அந்த துக்கத்தில் அவங்க பங்கு பெற்று, ஒரு குடும்பம் பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த பிரச்சனையை வேறொரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அதை தீர்த்து, அந்த டோட்டல் ஃபில்மே எப்படின்னா கிவ் அண்ட் டேக் அப்படின்றோம்ல, அதாவது வேற ஒரு இடத்துல இருந்து வந்தவங்க தானே, அவங்க அவங்களுடைய பிரச்சனை அவங்க பார்த்துட்டு போகணுமே அப்படின்றதெல்லாம் இல்லாமல் அவங்களுடைய கஷ்டத்தை வந்து உள்ளே நுழைஞ்சி அதை தீர்க்கிறது. இப்படி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக. அப்போ இந்தியாவில் வந்து எப்படிப்பட்ட ஒரு மெசேஜை வந்து கிட்டத்தட்ட பார்த்தா இது ஒரு டாக்குமெண்ட்ரி ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை வந்து ஒரு படமாக எடுப்பது அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம். ஏசி திருலோகச்சந்தர் வந்து அவர் மனசுக்கு இப்படி ஒன்று தோணி இருக்குது. அந்த படத்துக்கு உரையாடல் எழுதியவர் வந்து அப்போ நிறையா படங்கள் எழுதிக்கிட்டு இருக்கக்கூடிய மதுரை திருமாறன் அவர் தான் அந்த படத்துக்கு டயலாக் எழுதியிருக்காரு. ஸ்டோரி வந்து ஏசி திருலோகச்சந்தருடைய கதை தான், அவருடைய ஓன் ப்ரொடக்ஷன். அவரே சினிபாரத்னு சொல்லிட்டு அவருடைய சொந்த பட நிறுவனம். அந்த படத்தின் சார்பாக, அந்த நிறுவனத்தின் சார்பாக அவரே அந்த படத்தை கதை எழுதி தயாரித்து இயக்கியிருக்கிறார். அப்படி வரும்போது ஒரு அருமையான மேட்டரை, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து இப்படி ஒரு மேட்டரை வச்சு தமிழில் யாருமே படம் பண்ணது கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஒரு கட்டடத்தில் ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்கள், சுவாரஸ்யமான சம்பவங்கள். இதில் வந்து அப்படியே இந்த வீட்டு பையன் வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பொண்ணை காதலிச்சு, வேறு ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு வந்து இன்னொரு வீட்டில் இருக்கக்கூடிய பையனை காதலிச்சு, அதுக்கு பிறகு இவங்கெல்லாம் அதுக்கு சம்மதிச்சு, அதுக்கு பிறகு அந்த மாதிரி உறவு கூட இல்லாமல் இப்போ கிட்டத்தட்ட பிரதர் சிஸ்டர் அந்த பேட்டர்னில் வந்து ஒரு தூய உறவோட பழகி அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வச்சு ஒரு அருமையான குடும்ப கதையாக ஏசி திருலோகச்சந்தர் இந்த படத்தை பண்ணியிருப்பார். இதில் என்னென்னா, அந்த பாரத விலாசம்னு சொல்லி பேர் வச்சு அப்படி இப்படிலாம் வரும்போது அந்த வீட்டினுடைய சொந்தக்காரர் ஆங்கிலேயர்னு சொன்னோம்ல, அந்த ஆங்கிலேயர் வந்து ஒரு ஸ்டேஜில் இந்த வீடை வந்து கம்ப்ளீட்டாக அப்படியே இங்கே விற்றுட்டு அப்படியே லண்டனில் போய் அப்படியே செட்டிலாக இங்கிலாந்துக்கு போயிடுறது, சொந்த நாட்டுக்கே போயிடுறதுன்னு ஒரு முடிவு பண்ணுவார். அப்போ எல்லாரும் சேர்ந்து அந்த வீட்டை வாங்குவாங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த வீட்டை வாங்கி அந்த வீட்டுக்கு தான் பாரத விலாஸ்ன்னு சொல்லி பேர் வச்சு அந்த கிரகப்பிரவேசம் அப்படின்றோம்ல, அதை வந்து அந்த பாரத விலாஸ் அதை வச்சு அப்படியே இது பண்ணி அது ஒரு கொண்டாடி அப்படின்னு வரும்போது ஒரு விழா மாதிரி கொண்டாடுவாங்க. அதில் தான் பெரிய விஷயம் என்னென்னா, ஏசி திருலோகச்சந்தர் is great. அதில் இப்போ நினச்சி பார்த்தா இன்றைக்கி கூட அதெல்லாம் இன்னைக்கு நவ் இப்போ ரஜினிகாந்த், கமலஹாசன், அப்படியே விஜய், அஜித், விக்ரம், சூர்யா, கார்த்தி, ஜெயம் ரவி, தனுஷ், சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி இப்படியெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் இருக்குல்ல, இந்த காலகட்டத்தில் கூட இந்த மாதிரி ஒரு விஷயம் பாசிபிலிட்டி இருக்கா, நடக்குமா? தயாரிப்பாளர்களோ இயக்குநர்களோ கதாநாயகனே முயற்சி பண்ணால் கூட நடக்குமான்றது தெரியல. ஆனால் அந்த காலத்தில் நடந்திருக்கு. அதுதான் பெரிய விஷயம்.
என்னென்னா, அந்த பாரத விலாஸ்ன்னு சொல்லிட்டு வந்து அந்த செலிப்ரேஷன் வந்து நடக்குதுல்ல, கொண்டாட்டம் நடக்குது இல்லையா, அந்த கொண்டாட்டத்திற்கு இந்தியாவினுடைய நாலு மிகப்பெரிய நடிகர்கள் அதில் பங்கு பெறுவாங்க அந்த விழாவில். ஒன்று, மிகப்பெரிய இந்தி திரைப்பட நட்சத்திரமான சஞ்சீவ் குமார். அந்த பீரியடில் அமி அமிதாப் பச்சனுக்கெல்லாம் முன்னாடி பெரிய நடிகராக தர்மேந்திரா இவங்கெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய, தேவானந்த் இவங்கெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்குல்ல, அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ராஜேஷ் கண்ணா இவங்கெல்லாம் ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க பீரியடில் இந்தி திரைப்பட உலகத்தினுடைய முன்னணி நட்சத்திரம் சஞ்சீவ் குமார் இந்த படத்தில் வருவார். அதுக்கு பிறகு தெலுங்கு நடிகர், தெலுங்கு சூப்பர் ஸ்டார் நாகேஸ்வர ராவ் வருவார். அதுக்கு பிறகு கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் வருவார். செம்மீன் படத்தினுடைய கதாநாயகன் மது வருவார். யோசிச்சு பாருங்கள், இது நடக்கிற விஷயமா? எப்படி அவங்க சம்மதிச்சாங்க? யார் அப்ரோச் பண்ணது? சிவாஜி நடிக்கிறாருன்றதுக்காக அவங்க சம்மதிச்சாங்களா? இல்லாட்டி சிவாஜி இதில் ஏதாவது ஃப்ரெண்ட் தனிப்பட்ட முறையில் ஒரு ஃபோனில் ஏதாவது பேசி அப்படியே வந்து ரிக்வெஸ்ட் பண்ணி ஏதாவது கேட்டாரா? அது எப்படின்னு தெரியல. இவங்களாம் எப்படி சம்மதிச்சாங்க? சஞ்சீவ்குமார் எப்படி சம்மதிச்சார்? நாகேஸ்வர ராவ் எப்படி சம்மதிச்சார்? ராஜ்குமார் எப்படி சம்மதிச்சார்? மலையாள திரைப்பட நடிகர் மது எப்படி சம்மதிச்சார்? அந்த பாட்டு நீங்கள் கேட்டுங்கள, இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டு தான். அந்த பாடல் காட்சியில் தான் இவங்க எல்லாரும் வருவாங்க. இந்த பாட்டு எல்லாரும் சேர்ந்து ஆடி பாடி அப்படியே குதூகலமாக கொண்டாடி அப்படி வரும்போது, இந்த பாட்டு வரும்போது எல்லாரும் டான்ஸ் ஆடுவாங்க. அவங்கவுங்க கலாச்சாரப்படி. இப்போ கேரளானா கேரளா முறைப்படி வி கே ராமசாமியும் ராஜா சுலோச்சனாவும் ஆடுவாங்க. அந்த பஞ்சாபிய முறைப்படி மேஜர் சுந்தரராஜனும் தேவிகாவும் நார்த் இந்தியன் டான்ஸ் ஆடுவாங்க. கன்னடம் அப்படின்னு வரும்போது எம் ஆர் வாசு, மனோரமா அவங்க ரெண்டு பேரும் அந்த கன்னட கலாச்சாரப்படி நடனம் ஆடுவாங்க. இதை வந்து இந்த நாலு மிகப்பெரிய திரைப்பட நட்சத்திரங்கள் அப்படியே உட்காந்து பார்த்து ரசித்து வாழ்த்திட்டு இந்த இடத்த விட்டு அப்படியே போவாங்க. இப்படி ஒரு காட்சி வந்து பாரத விலாசில் அந்த காலத்தில் எடுத்திருக்காங்க. இதுவரை இந்த திரைப்படத்தை யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறை இந்த படத்தை பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நைன்டீன் செவன்ட்டி த்ரீலே இப்படிப்பட்ட நினச்சி பார்க்க முடியாத ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்களா அப்படின்னு வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மீதும் அந்த படத்தினுடைய இயக்குனர் ஏ சி திருலோகச்சந்திரன் மீதும் உங்களுக்கு இனம் புரியாத மரியாதையும் மதிப்பும் நிச்சயமாக உண்டாகும்.